Nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ ரஜதகிரீஸ்வரர் ஆலயத்தில் 20 ஆண்டுகளுக்கு பிறகு திருப்பணிகள் நிறைவுற்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்நிலையில் 48 நாட்கள் தொடர்ந்து தினம்தோறும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளுடன் மண்டல பூஜை நடைபெற்று வந்தது. இந்நிலையில் மண்டல பூஜை நிறைவு பூர்த்தியை முன்னிட்டு சிவாச்சாரியார்களால் 108 மூலிகை பொருட்கள் கொண்டு மேளதாளங்கள் முழங்க சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத சிறப்பு யாக பூஜை நடத்தப்பட்டது. பின்னர் யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட கடம் புறப்பாடாகி ஆலயத்தை சுற்றி எடுத்து வரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கடத்தில் உள்ள புனித நீர் கொண்டு பிரகன்நாயகி உடனுரை ரஜதகிரீஸ்வரர் சுவாமிக்கு பால், பன்னீர், சந்தனம், தேன், பஞ்சாமிர்தம், இளநீர், மஞ்சள் உள்ளிட்ட 14 வகையான திரவிய பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வஸ்திரம் அணிவிக்கப்பட்டு மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஓம் பூர்ணாஹுதி பூர்ணாஹுதி சர்வதேவ பூர்ணாஹுதிः சர்வதேவாத்மோதி சர்வதேவ பூர்ணாஹுதிः தஸ்யாமேவ பிரதிஷ்டதி. ஓம் ஹர ஹர நம பார்வதி ஹர ஹர மகாதேவா. பூர்வே பிரம்மணே ஸ்வாஹா, பশ্চিமே விஷ்ணவே ஸ்வாஹா, அந்தர்பலி ஸ்ரீபலிதேவதாभ्यः ஸ்வாஹா.
பரமேஸ்வர பாதாரவிந்தயோः காமார்த்திரூ புவனோ பதிநான்கையும் பூத்தவனோ காத்தவளே கலந்தவளே கடைகண்டனுக்கு பூத்தவளே என்று மூவா.